Congress தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது மத்திய தொலைத்தொடர்பு அமைச்சராக ஆ. Raja இருந்தார். அப்போது 2G அலைக்கற்றையை ஒதுக்கீடு செய்ததில் முறைகேடு நடந்ததாக புகார் எழுந்தது. ஏலம் விடாமல் முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை என்ற நடைமுறை பின்பற்றப்பட்டது. இதன் மூலம் அரசுக்கு 1.76 லட்சம் கோடி இழப்பீடு ஏற்படுத்தியதாக Raja மீது மத்திய கணக்கு தணிக்கைக் குழு குற்றம் சாட்டியது. இதன் அடிப்படையில் ஆ. Raja, Kanimozhi உள்ளிட்ட 17 பேர் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டனர். பின் அனைவருமே ஜாமீனில் வெளிவந்தனர். கைதான அனைவரும் குற்றவாளிகள் இல்லை என 2017இல் தீர்ப்பளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டனர். டெல்லி சிபிஐ சிறப்பு கோர்ட் நீதிபதி ஓ.பி. சைனியின் இந்த தீர்ப்புக்கு எதிராக சிபிஐ அமலாக்கத்துறை 2018இல் டெல்லி ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்தன. சிபிஐ மேல்முறையீட்டு மனுவை ஏற்பதா வேண்டாமா என டெல்லி ஹைகோர்ட் ஆலோசனை நடத்தி வந்தது. இந்த சூழலில் நீதிபதி தினேஷ்குமார் சர்மா 2G வழக்கை இன்று விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டார். வழக்கை மே மாதம் விசாரணைக்கு பட்டியலிடவும் உத்தரவிட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த வழக்கின் சாட்சியங்கள் விசாரணை நீதிமன்றமான சிபிஐ சிறப்பு கோர்ட்டில் விசாரிக்கப்பட்டுவிட்டன. சிபிஐ கோர்ட்டின் தீர்ப்பு சரியா தவறா என்பது குறித்த வாதங்கள் மட்டுமே டெல்லி ஹைகோர்ட்டில் நடக்கும். புதிதாக சாட்சியங்களை பதிவு செய்வதற்கோ குறுக்கு விசாரணை செய்வதற்கோ வாய்ப்பு இல்லை. லோக்சபா தேர்தல் நெருங்கும் சூழலில் 2G வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. தூத்துக்குடி வேட்பாளராக Kanimozhi யும் நீலகிரி வேட்பாளராக ஆ. ராசாவும் DMK சார்பில் போட்டியிடுகின்றனர். இந்த சூழலில் அவர்களுக்கு எதிரான மனு விசாரிக்கப்பட உள்ளது.